முயலும் வெல்லும் ஆமையும் வெல்லும், ஆனால் ஒரு நாளும் முயலாமை வெல்லாது அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக தான் இன்னைக்கான இந்த கதை. அரசர் ஒரு நாள் தன்னோட மக்கள் எல்லாருக்கும் ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியிட்டாராம். அந்த கோட்டையோட மதில் சுவரை யார் தன்னோட கைகள், ஒரு கைகளை மட்டும் பயன்படுத்தி அதை திறக்கிறாங்களோ அவங்க வெற்றியாளன் அப்படின்னு அறிவிச்சாராம். அதற்கு பரிசா ஒரு பெட்டி நிறைய பொற்காசுகள் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி வச்சாராம். ஆனால் அதற்கு தண்டனையாக அவங்க திறக்க முடியல அப்படின்னு சொன்னால் அவர்களோட கை வெட்டப்படும் அப்படின்னு சொல்லியும் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டாராம். பொதுமக்கள் அந்த தண்டனைக்கு பயந்துக்கிட்டு யாருமே அந்த இதை முயற்சி பண்ண வேண்டாம் அப்படின்னு பயந்து ஒதுங்கி போய் நின்னாங்களாம். அந்த சமயத்தில் ஒரே ஒரு இளைஞர் மட்டும் வந்து, சரி நான் முயற்சி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி வந்தாராம். அதற்கு போனால் கைதானே, வந்தால் பெட்டி நிறைய பொற்காசுகள் அப்படிங்கிற ஒரு ஆசையோடு வந்து தன்னோட கையை வச்சு திறக்க முற்பட்டாராம். தள்ளுன உடனே உடனே திறந்துருச்சான். ஏன்னா அது பூட்டவே இல்லையா, திறந்து தான் வைக்கப்பட்டிருந்ததாம். யாருமே முயற்சி பண்ணாததுனால அவங்களுக்கு அது கிடைக்காம போயிடுச்சாம். இதே மாதிரி தாங்க முயல் கதையில் கூட இல்லை, முயல் தூங்கி போயிடும் முயற்சியே பண்ணாமல். ஆமை நம்ம மெதுவாக போனால் கூட விடாமுயற்சியோட ஜெயிச்சிடலாம் அப்படின்னு இருக்கும். அதே மாதிரி தான் நம்மளும் தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்போம், வெற்றியை எட்டி பிடிப்போம். Keep passing positive vibes. நன்றி.